தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனங்கள், வாழ்க்கையின் ஆரம்பமும் முடிவும் ஒன்றே, இடைப்பட்ட காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா குழந்தையெல்லாம் பேபி வாக்கர்னு சொல்லுவாங்க. அந்த பேபி வாக்கரை பிடிச்சிக்கிட்டு அப்படியே மொல்லமாக நடக்க முயற்சி பண்ணுவாங்க. அவங்க நடந்து நடந்து பழகி விட்ட பின்பு குழந்தை தன்னிச்சையாக தன்னந்தனியாக நடக்க முடியும். அதே போன்று முதிர் வயதிலே, வயதான காலத்திலே அவங்க திருப்பவும் வாக்கரை பிடிச்சிக்கிட்டு தான் நடக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. பிள்ளைகள் யாரும் கைப்பிடித்து அவர்களை கொண்டு போவது இல்லை. குழந்தைய பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வளர்ப்போம், கையை பிடிச்சி பத்திரமா கூட்டிகிட்டு போவோம். சில குழந்தைங்க வாக்கரே பயன்படுத்த மாட்டாங்க. அப்பா அம்மாவே கைகளை பிடித்து கொண்டு அந்த குழந்தையை செல்ல வேண்டிய இடத்திற்கு கூட்டி செல்வார்கள். ஆனால் வயதான காலத்திலே அந்த அம்மா அப்பாவை பார்க்கறதுக்கு யாருமே இல்லாமல் முதியோர் இல்லத்தில் விட்டுருவாங்க. அந்த முதியோர் இல்லத்தில் சில முதியவர்களை அடிப்பதையும் நான் பார்த்திருக்கிறேன். மருந்து சாப்பிட சாப்பிட மாட்டீங்களான்னு ஒரு தட்டு தட்டுவாங்க. அவங்க அந்த வலிக்கு பயந்துக்கிட்டே மருந்து சாப்பிட்ருவாங்க. சாப்பாடு சாப்பிட மாட்டீங்களான்னு ஒரு தட்டு தட்டுவாங்க. அடிப்பாங்களேன்னு பயந்துக்கிட்டு சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட்டு மீதி இருக்கிறத கொட்டி ஃப்ளஷ் பண்ணிடுவாங்க. ஏன்னா அந்த அடி வாங்குறது இருக்கு இல்லையே, அது ரொம்ப வலிக்கும் வயதான காலத்தில். குழந்தைக்கு கூட அடி வாங்கினா வலிக்கும், பெரியவங்களுக்கு வயதான வலிக்கும். அந்த குழந்தையிலிருந்து வாலிப பருவத்திற்கு வந்த பின்பு அந்த குழந்தை தன் தாய் தந்தை எவ்வாறு வளர்த்தார்கள் என்பதை மறந்து விடுகிறது. திருமணமான பின்பு மனைவியின் பேச்சை கேட்டு அந்த குழந்தை தான் எப்படி வளர்க்கப்பட்டோம் என்பதை மறந்து விடுகிறது. சில வயதான தாய்மார்கள் தந்தைமார்களும் மகனிடத்திலும் மருமகளிடத்திலும் வேறு ஒருவர் போல நடப்பார்கள். அப்படின்னா என்னன்னா கொடுமைப்படுத்துவாங்க, அவங்கள துன்புறுத்துவாங்க. அதனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அம்மா அப்பா பேச்சை கேட்காம தனியாக வாழ முயற்சி செய்கிறாங்க, வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
இதன் நிமித்தம்தான் நிறைய முதியோர்கள் முதியோர் இல்லத்திற்கு அனுப்பப்படுகிறார்கள். ஆனால் வேதம் என்ன சொல்கிறது பார்த்தீங்கன்னா, சங்கீதம் 127:4 இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த வேதத்தின் அடிப்படையில் குழந்தைகள் கர்த்தரால் வருகின்ற ஒரு சுதந்திரம். அதான் சொல்லுவாங்க, குழந்தை பேரு ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம் என்று சொல்வார்கள். இந்த கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். இந்த கற்பத்தில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தை பிறக்கிறது ஆண்டவரால் கிடைக்கின்ற ஒரு பலன், ஒரு நன்மை என்று சொல்லலாம். எத்தனையோ பேர் பாருங்க, ஒரு குழந்தைக்காக லட்சக்கணக்கில் பணம் செலவு பண்ணுவாங்க. எனக்குன்னு ஒரு குழந்தை வேணும்னு சொல்லி டெஸ்ட் டியூப் பேபிக்கெல்லாம் போவாங்க. அவ்வாறு பெற்று எடுக்கிற குழந்தை பிற்காலத்திலே தாய்க்கும் தந்தைக்கும் எதிராக போய்விடுகிறது. எனவே தான் நீதிமொழிகள் புத்தகத்திலே 22:6 வேதம் தெளிவாக சொல்கிறது, தாய் தகப்பன்கள் பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்த வேண்டும், அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். நீங்க எப்படி பிள்ளைகளுக்கு அன்பா இருக்கணும், பண்பா இருக்கணும்னு ஒரே மாதிரி மற்ற பிள்ளைகளை பார்க்க வேணும்னு சொல்லி கொடுப்பீங்கன்னா அது அவன் மனதிலே பதிந்து அவன் வயது ஆன பின்பு கூட நீங்கள் சொல்லி கொடுத்ததை அவன் கடைபிடிப்பான். நீங்க அவ்வாறு சொல்லி கொடுக்காமல் இருப்பீங்கன்னா அவன் அதை கடைபிடிக்க மாட்டான், இஷ்டத்துக்கு வாழ்க்கையை நடப்பான். நீங்க எப்படி அவனை நடத்துனீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் உங்க வயதான காலத்துல அவன் எப்படி நடத்துவான் என்பது எனக்கு தெரியும். நீங்க உங்க பிள்ளைகளை முகசுளிச்சு காயப்படுத்தி வளர்த்து கொண்டிருப்பீர்களே ஆனால் அதே உங்கள் பிள்ளை உங்களுக்கு திரும்ப செய்வார். ஏன்னா பைபிள் சொல்லி இருக்கிறது, எதை விதைப்பீர்களோ அதை நிச்சயமாய் அறுப்பீர்கள். சிலர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு விதமாக இருப்பாங்க. ரெண்டாவது பிள்ளைகிட்ட அன்பாக இருப்பாங்க, மூணாவது பிள்ளைகிட்ட அன்பாக இருப்பாங்க, பெரிய பிள்ளைகிட்ட அன்பாக இருக்கவே மாட்டாங்க. வேதம் என்ன சொல்கிறது என்றால், பெரிய பிள்ளைக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய புத்திர சேஷ்ட சுவிகாரத்தை நீங்கள் கொடுத்துதான் ஆக வேண்டும். அது தேவனுடைய கட்டளை. அவ்வாறு நீங்கள் கொடுக்காமல் இருப்பீர்களே ஆனால் அதற்கு ஆண்டவருக்கு நீங்கள் கணக்கு கொடுக்க வேண்டும்.
ஒருவேளை உங்கள் பெரிய பிள்ளை ஊதாரியாய் இருப்பானேயானால் நீங்கள் அவ்வாறு செய்ய வேண்டாம். ஊதாரியாய் இல்லாமல் ஒரு நல்ல மனிதனாக வாழ்வானேயானால் நீங்கள் அவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நிச்சயமாய் கொடுக்க வேண்டும். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகள் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். வயது ஆன பின்பு கூட முதியவர்கள் பெரியவர்கள் எல்லாம் வாக்கர் வச்சுட்டு நடந்தால் மட்டும் போதாது, உங்கள் குணத்திலே, உங்கள் பண்பிலே, உங்கள் நடவடிக்கையிலே நீங்கள் பிள்ளைகளைப் போல் மாற வேண்டும். எவ்வாறு அந்த குழந்தைக்கு ஒன்றுமே தெரியாமல் மாசு மறுவல்லாமல் இருக்கிறதோ, கள்ளம் கபடம் இல்லாமல் இருக்கிறதோ, அவ்வாறு நீங்களும் கள்ளம் கபடம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். அவ்வாறு கள்ளம் கபடம் இல்லாமல் நீங்கள் இருப்பீர்களேயானால் இயேசு நிச்சயமாக உங்களை கைவிடவே மாட்டார். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 1-4 வசனங்களை பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய தேவன் பிள்ளைகளுக்கு ஒரு அறிவுரையை கொடுக்கிறார். பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து தாய் தந்தையை கனப்படுத்த வேண்டும். பெற்றோருக்கு முதல்ல கீழ்ப்படியணும். எப்படி ஒரு திருடன் திருடிக்கு ஒரு பிள்ளை பிறந்தா கீழ்ப்படியணுமான்னா வேண்டான்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்கு திருட்டு குணம் இருக்கும். அந்த திருட்டு குணத்திற்கு அந்த மாசு மறுவில்லாத குழந்தை கீழ்ப்படிய வேண்டிய அவசியம் இல்லை. திருடனுக்கு பிறந்திருந்தாலும் அது ஆண்டவருடைய குழந்தை. அந்த குழந்தை ஆண்டவரின் சாயலை பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே ஆண்டவரை போன்று இருக்க வேண்டும். அதே போன்று நீங்களும் உங்கள் தாய் தந்தையின் குணாதிசயங்கள் ஆண்டவர் சொன்னபடி இல்லை என்றால் நீங்கள் உங்கள் தாய் தந்தையருக்கு கீழ்ப்படிய வேண்டாம், ஆண்டவருக்கு கீழ்ப்படியுங்கள், ஆண்டவருடைய வசனத்திற்கு கீழ்ப்படியுங்கள். ஏனென்றால் ஆண்டவருடைய வசனம் பரிசுத்தமானது. ஆண்டவருடைய வசனம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போன்றது. எனவே இந்த ஆண்டவரின் வசனம் என்ன சொல்லி இருக்கிறதோ அந்த வசனத்திற்கு நீங்கள் கீழ்ப்படியலாம். உங்கள் பெற்றோர் தீயவர்களாய் இருப்பார்களேயானால் அவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டாம்.
கொலோசியர் 3:20 இவ்வாறு சொல்கிறது, Children, obey your parents in everything, for this pleases the Lord. பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு எல்லா விதத்திலும் கீழ்ப்படியுங்கள், அது தேவனுக்கு பிரியமாயிருக்கிறது. நீங்க உங்க பெற்றோர் உண்மையிலே நல்லவங்களா இருந்து உங்களை நல் வழியில் நடத்த விரும்புகிறாங்கன்னு சொன்னா, அந்த நல் வழியில் நடத்த விரும்புகிற பெற்றவர்களுக்கு நீங்கள் நிச்சயம் கீழ்ப்படிய வேண்டும். அவ்வாறு நிச்சயமாய் நீங்கள் கீழ்ப்படிவீர்களே ஆனால் ஆண்டவர் உங்களை பரிபூரணமாய் ஆசீர்வதிப்பார். இந்த தேவன் ஆசிர்வதிக்கிறதிலே வல்லவராய் இருக்கிறார். இந்த தேவன் ஆசிர்வதிக்கிறதிலே நல்லவராய் இருக்கிறார். எனவே தான் இவர் சொல்லுகிறார், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இந்த வயதான காலத்திலே அவர்கள் குழந்தையை போன்று வாக்கரை வச்சுக்கிட்டு நடக்கிற காலத்துல உங்க அன்பு, உங்க பண்பு, உங்க பாசம் அவங்க மேல நிச்சயமா இருக்கணும். ஏன்னா அவங்க உங்களை பெற்றவர்கள். ஒருவேளை அவங்க உங்களிடத்தில் இல்லாமல் இருக்கலாம், மற்ற சகோதரரிடத்தில் இருக்கலாம், அவர்களிடத்தில் பென்ஷனை கொடுத்துட்டு சாப்பிடலாம். அப்படி பென்ஷன் வாங்கி சாப்பிட்ற பிள்ளைகளுக்கு கடமை இருக்கிறது தாய் தந்தையை பார்ப்பதற்கு. ஏன்னா அவங்க சும்மா அவங்க கூட சாப்பிடல, அவங்க தன் பணத்தை கொடுத்துட்டு தான் சாப்பிட்றாங்க என்பதை மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். உங்கள் தாய் தந்தையர் உங்களை எப்படியெல்லாம் வளர்த்தார்கள் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். சிந்தித்து பார்த்தீங்கன்னா உங்கள் தாய் தந்தைக்கு நீங்கள் தப்பே செய்ய மாட்டீங்க. சில குடும்பத்தில் நான் பார்த்துருக்கிறேன், கணவர் வீட்டில் அம்மா அப்பா வந்தால் மனைவி சரியாக கவனிக்க மாட்டாங்க. ஆனால் மனைவியோட அம்மா அப்பா, அண்ணன் தம்பி தங்கச்சி வந்தால் விழுந்து விழுந்து உபசரிப்பாங்க. அவ்வாறு செய்யாதீங்க, அது ஆண்டவருக்கு பிடிக்காது. எல்லாரையும் ஒரே மாதிரி பாருங்க. அப்படி பார்க்கும் பொழுதுதான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, குழந்தை பருவத்திற்கும் முதிர்ந்த வயது பருவத்திற்கும் மரிக்கப் போவதற்கு முன்பாக ஒரு 10-20 ஆண்டுகள் வைத்துக் கொள்ளலாம். இடைப்பட்ட பருவம் நீங்கள் வாழும் பொழுது உங்களை நீங்கள் திருத்திக் கொள்வதற்காகத்தான். நீங்கள் திருத்தி கொள்ள வேண்டும், திருந்தி வாழ வேண்டும் என்று இயேசு அழைக்கிறார். அவ்வாறு வாழ்வீங்கன்னா ஆண்டவர் உங்களுடைய ஒவ்வொரு படிகளையும் உங்களுடைய ஒவ்வொரு நிலைகளையும் ஆசிர்வதிப்பார். வல்லமையினால் உங்களை நிரப்புவார். இந்த வசனங்களை கேட்டு அதன்படி நீங்கள் நடப்பீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.